ஹாய் காய்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா, எந்த பஞ்ச் நீடில் எந்த கிளாத்தில் வந்துட்டு நம்ம போட்டால் எந்த ஊல் வச்சு ஊல் வச்சு போடணுமா இல்லை த்ரெட் வச்சு போடணுமா அந்த மாதிரி நம்ம வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்குமே அது தெரியாதது. நான் ஆல்ரெடி ஒரு பஞ்ச் நீடில் அதுக்காக தான் வாங்கினேன். அது வந்துட்டு செட் ஆகலைன்னு ரிட்டர்ன் பண்ணிட்டேன். இப்போ வந்துட்டு கொஞ்சம் காஸ்ட்லியாக வாங்கலாம், ஒன் டைம் தான் இன்வெஸ்ட் பண்ண போகிறோம் அப்படின்றனால இது வந்துட்டு ஒரு ஆயிரத்தி முந்நூறுரூபாவா ஆயிரத்தி இரநூத்தி சில்லற இருந்தது. அந்த ரேட்டுக்கு வாங்கினேன். பார்க்கலாம் இது எப்படி இருக்குன்னு, எந்த கிளாத்துக்கு எந்தெந்த யூஸ் பண்ணலான்னு. இதில் வந்துட்டு oh my God, அதாவது நான் பார்க்கும்போது இதுக்கு வந்துட்டு ஒரு ஹேண்டில் அஞ்சு சைஸில் வந்துட்டு நீடில் இருக்கிற மாதிரி தான் காட்டினாங்க. ஆனால் இப்போ பார்த்தா இதில் மூணு தான் இருக்குது. பாருங்க, இது ஹேண்டில். இது வந்துட்டு நம்ம இந்த மாதிரி இந்த ஸ்க்ரூவை வந்து கழட்டிட்டு நம்ம டைட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓ, இது நீடில் இப்படி மாற்றி வச்சுருக்காங்க. இது போ இதை வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். ஆமாம், இது வந்து மூவபிளாக இருக்குது. நமக்கு வந்து ஹைட்டுக்கு எந்த மாதிரி ஹைட் வேணும் அப்படின்ட்டு நம்ம வந்து வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை போட்டு நம்ம லாக் பண்ணிக்கணும். இப்போ இது கூட இந்த மாதிரி ஒரு பெரிய நீடில் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த மாதிரி ஒரு ரெண்டு நீடில் கொடுத்துருக்காங்க வேறு வேறு சைஸில். ஆனால் மூணு இன்னும் ரெண்டு நீடில் மிஸ் ஆகுது. மொத்தம் வந்து அஞ்சு நீடில் வரும் அப்படின்ற மாதிரி தான் ஆன்லைனில் போட்டிருந்தாங்க. ரொம்ப நாள் வேறு ஆயிடுச்சு, ரிட்டர்ன் பண்ண முடியுமான்னு தெரில. அப்புறம் ஒரே ஒரு த்ரெட்டர் கொடுத்துருக்காங்க. இது கூட ஒரு கைடு மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபைவ் எம்எம் நீடில் வச்சு தைச்சா எப்படி இருக்கும், த்ரீ பாயிண்ட் ஃபைவ்க்கு, டூ பாயிண்ட் ஃபைவ்க்கு, two mm, one point six, இந்த மாதிரி அஞ்சு இதுக்குமே எப்படி இருக்கும்ன்றதை போட்டிருக்காங்க. கவரில் இருக்கா? இல்லை, எல்லாத்துலேயும் ஏமாந்து ஏமாந்து போகிறது தான் நம்ம வேலையாக இருக்குது. பாருங்களேன், இதுலேயே இந்த மாதிரி அஞ்சு நீடில் இருக்குன்னு போட்டிருக்காங்க. என்ன பண்ணுறது? இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். எல்லா நீடில் கூடவும் இந்த மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. இதை வச்சு தான் நம்ம வந்து ஹைட் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இதை எப்படி கழட்டி மாட்டுறேன்னு பார்க்கலாம் பாருங்க. இந்த இது இருக்குல்ல, இந்த ஸ்க்ரூ மாதிரி இருக்கிறது, இதை இப்படி கழட்டிட்டு இதை எடுத்தோன்னா இது வந்துட்டு மேலே இருக்கணும். இந்த லாக் மாதிரி ஒன்று மேலே கொஞ்சம் தடிமனாக இருக்கா, இது வந்துட்டு மேல் பக்கமாக இருக்கணும், இது வந்து கீழ் பக்கமாக இருக்கணும். இதை வந்து நம்ம இப்படி உருவி எடுத்துக்கலாம். அப்புறம் இப்படி போட்டுக்கலாம். எந்த ஹைட்டுக்கு வேணுமோ இதை வந்துட்டு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க.
போட்டு இப்படி உள்ளே விட்டோம் அப்படின்னா இங்கே வந்து அப்படியே ஸ்டக் ஆகிடும். அதுக்கப்புறம் இந்த ஸ்க்ரூவை போட்டு நம்ம அப்படியே டைட் பண்ணிடலாம். இப்போ இதை தச்சு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு வந்து ஒரு கிளாத் வாங்கியிருக்கேன். இது வந்துட்டு மாங் கிளாத் இல்லை, இது வந்துட்டு கேன்வாஸ் மாதிரி, அதாவது கர்டன் பில்லோ அந்த மாதிரிலாம் நம்ம வந்து பஞ்ச் நீடில் வச்சு ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா இந்த மாதிரி கிளாத்தில் பண்ணலாம் அப்படின்றதுக்காக நான் வாங்கினேன். இது ஆக்சுவலாக இந்த பெயிண்டிங் பண்ணுறதுக்கான ஃபேப்ரிக் அந்த மாதிரி போட்டிருந்தாங்க. அப்புறம் நம்ம வீட்டிலலாம் பெயிண்ட் பண்ணுறோம் அப்படின்னா அந்த ஃபர்னிச்சர்லாம் பெயிண்ட் ஆகாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி கிளாத் வாங்கி போட்டுப்பாங்க அப்படின்ற மாதிரி அதில் போட்டுருந்துச்சு. சரி, கொஞ்சம் பார்க்க மாங் கிளாத் மாதிரி இருக்குது, நல்லா திக்காகவும் இருக்குது. நம்ம பில்லோலாம் பண்ணோன்னா திக்கான ஃபேப்ரிக் வச்சு பண்ணால் தானே நல்லாயிருக்கும் அப்படின்றனால நான் வந்துட்டு இந்த கிளாத் வாங்கியிருக்கேன். பார்க்கலாம் இது எப்படி இருக்குன்னு. ஸ்மெல் ஹெவியாக இருக்குது. இது வந்துட்டு எவ்வளோ வந்துச்சுன்னா எவ்வளோ வந்துச்சு மறந்து போச்சு. நான் ஷேர் பண்ணுறேன், ஸ்க்ரீனில் ஷேர் பண்ணுறேன், ஃப்ரேமில் மாட்டிக்கலாம். ஓகே, இப்போ நான் என்ன கிளாத்லாம் எடுத்திருக்கேன்னு பார்க்கலாம். இது வந்துட்டு இப்போ வாங்கின அந்த கேன்வாஸ் கிளாத் வந்துட்டு வாங்கி எடுத்துருக்கிறேன். நல்லா டைட்டாக மாட்டிக்கணும், இந்த மாதிரி ட்ரம் சவுண்டு கேட்கணும். அதுக்கப்புறம் இது வந்துட்டு பாப்லைன் கிளாத் எடுத்திருக்கேன். எந்தெந்த கிளாத்தில் எந்தெந்த நீடில் வந்து இதாகுது அப்படின்னு பார்க்கறதுக்காக தான். அதுக்கப்புறம் வந்துட்டு மாங் கிளாத், இது வந்துட்டு நான் மாங் கிளாத் எடுத்திருக்கேன். மாங் கிளாத் எப்படி இருக்குன்னு பாருங்கள். மாங் கிளாத் வந்துட்டு இந்த மாதிரி இருக்கும். இதில் உள்ள சின்ன சின்ன ஓட்டெல்லாம் கூட நல்லா தெளிவாக தெரிகிற மாதிரி இருக்கும். இந்த ஃபேப்ரிக்குமே அது மாதிரி தான் இருக்குது. இதை இதை விட இதில் வந்துட்டு அந்த ஹோல்லாம் கொஞ்சம் குட்டியாக தெரிஞ்ச மாதிரி இருக்குது, கொஞ்சம் டைட்டாக இருக்குது, இது கொஞ்சம் லூஸாக இருக்குது, அந்த மாதிரி இருக்குது. அப்புறம் வந்துட்டு யான் என்ன யான்லாம் எடுத்திருக்கேன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த பெரிய சங்கி யான் எடுத்திருக்கேன். இதுதான் என்கிட்ட இருக்கிறதுல இப்போ வந்துட்டு பெரிய சைஸ், சரியா? அதுக்கப்புறம் இது வந்து அதை விட கொஞ்சம் சின்ன சைஸ், மீடியம் சைஸ் யான் வந்து எடுத்திருக்கேன். இதுவும் இதுவும் சிமிலர் ஒரே மாதிரி இருக்குது. சைஸில் கொஞ்சம் ஒரு மில்லி ரெண்டு மில்லி அந்த மாதிரி சைஸில் டிஃப்ரெண்ட் தெரியுது. அது ஏன்னு தெரியல. இது வந்துட்டு ஒரு மாதிரி இன்னும் கொஞ்சம் சங்கியாக தெரியுது, இது கொஞ்சம் ஃபைனாக அந்த மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் எம்ப்ராய்டிங் த்ரெட் எடுத்திருக்கேன். இப்போ வந்துட்டு ஃபஸ்ட்டு இந்த பெரிய சங்கியான் வந்துட்டு இந்த பெரிய ஹோல், என்கிட்ட இன்னும் ரெண்டு நீடில் இருக்குல்ல, அது வந்துட்டு இதை விட சின்ன சைஸுங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம சங்கி யான் வந்து எது எதில் வருது அப்படின்னு பார்க்கலாம்.
இந்த யான் எல்லாமே நல்ல குவாலிட்டியில் வந்துட்டு நமக்கு எங்கே கிடைக்கிது? ஆன்லைனில் நல்லாயிருக்கு, ஆனால் ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. மொத்தமாக நம்ம வாங்கும்போது ரேட்டு கம்மியாக இருக்குது. ஆனால் நான் ஆன்லைனில் வாங்கலை, இப்போதைக்கு சும்மா லோக்கலில் கடையில் போய் வாங்கிட்டு வந்தேன். இது நீடில் செட் ஆச்சு அப்படின்னா கொஞ்சம் நல்ல யானாக பார்த்து ஆன்லைனில் ஆர்டர் போட்டுக்கலாம். கடையிலலாம் போனோன்னா ஒரு பிராண்டு தான் இருக்குது, எல்லா கடையிலுமே மேக்ஸிமம் அந்த பிராண்டு தான் இருக்குது. டிஃப்ரெண்ட்டான யான் வந்து பார்க்க முடியல, ரொம்ப கம்மியாக இருக்குது. ஆனால் ஆன்லைனில் நிறைய வெரைட்டி வச்சுருக்காங்க. ஓகே, இப்போ பாருங்கள், இந்த யான் வந்து போட்டதுக்கப்புறம் வந்துட்டு இந்த ஹோலில் இவ்வளோ கேப் வந்து தெரியுதா? இந்த மாதிரி இருக்கும். இதை விட இன்னும் பெருசு இதில் வந்துட்டு நம்ம போடலாம். ரொம்ப லூஸாக இருந்தாலும் வராது, வருதான்னு பார்க்கலாம். இதை விட பெரிய யான் என்கிட்ட இல்லை. ஃபஸ்ட் வந்துட்டு இந்த கேன்வாஸ் கிளாத்தில் வந்துட்டு நான் போடுறேன். கொஞ்சம் ஒரு மாதிரி டைட்டாக இருக்கும், உள்ளே இறங்கவே கஷ்டமாக இருக்குது. யா, இறங்கிடுச்சு. லூப் பாருங்க, நல்லா தான் வருதுல்ல? இது நல்லா தான் வருது. ஆனால் வந்துட்டு இது உள்ளே வந்துட்டு நம்ம இறக்குறதே ரொம்ப கஷ்டமாக இருந்த மாதிரி இருக்குது. அண்ட் வந்துட்டு கிளாத்தும் டேமேஜ் ஆகிற மாதிரி தான் இருக்குது. நம்ம லாஸ்ட்டாக அதை வந்துட்டு பிரித்து பார்க்கலாம் கிளாத் டேமேஜ் ஆகிருக்குன்னு. இதுக்கான ஒரு ஸ்டாண்டெல்லாம் வச்சுட்டு நம்ம ஒர்க் பண்ணோன்னா ஈஸியாக இருக்கும். கையில் வச்சு பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்த மாதிரி இருக்குது. இப்போ இதை எடுத்துகிட்டு இந்த ரெண்டு தையல் மட்டும் நான் பிரித்து காட்டுறேன். கிளாத் வந்துட்டு டேமேஜ் ஆகலை, லைட்டாக இந்த குட்டியாக இருக்க அந்த நூல் வந்துட்டு டேமேஜ் ஆகுது. பெருசாக இருக்க நூல் வந்து டேமேஜ் ஆகலை, ரொம்ப மோசமாலாம் டேமேஜ் ஆகலை. லூப்புமே நல்லா தான் வருது. நான் வந்து ஆனால் கொஞ்சம் கரெக்டாக போடல, இது வந்துட்டு ஒழுங்காக இறக்கல, இது ஃபுல்லாக இறக்கிருக்கேன், அந்த மாதிரி இது பண்ணியிருக்கேன். ஆனால் வந்துட்டு இந்த கிளாத்துக்கு இந்த யான் வந்து இந்த நீடில் வந்து ஒர்க் ஆகுது. நெக்ஸ்ட்டு கிளாத்தில் நம்ம போட்டு பார்க்கலாம். அடுத்து வந்துட்டு நான் மாங் கிளாத் எடுத்திருக்கேன். இதில் எப்படி வருதுன்னு பார்க்கலாம்.
இது பாருங்கள், கிளாத்து செம்மையாக டேமேஜ் ஆகுது. Oh my God. இதில் வந்துட்டு இந்த யானுக்கும் இந்த நீடலுக்கும் இதுக்கும் சுத்தமாக சூட் ஆகலை. இது சரியாக டைட்டும் ஆகலை, உள்ளே போயிடுச்சு, நீடிலே உள்ளே போயிடுச்சு. கிளாத் ரொம்ப டேமேஜ் ஆகுது. நம்ம ஒன்ஸ் ஏதாவது தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னா வெளியே எடுத்துகிட்டு நம்ம மறுபடியும் இதில் இது வந்துட்டு இந்த நீடில் இந்த யானு இந்த மாங் கிளாத்துக்கு சூட் ஆகலை, அந்த கேன்வாஸ் கிளாத்துக்கும் வந்தது. நெக்ஸ்ட் வந்துட்டு பாப்ளின் கிளாத்துக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுக்கே வரல, இதுக்கு எப்படி வரும்? ஓ my God, கையில் குத்திச்சு. லூப்லாம் நல்லா தான் வருது, ஆனால் இதுவுமே கிளாத் வந்துட்டு டேமேஜ் தான் ஆகுது. இதுலேயுமே நம்ம ஒன்ஸ் ஒர்க் பண்ணிட்டு எதனா தப்பாயிடுச்சு அப்படின்னா நம்ம எடுத்துட்டு ஒர்க் பண்ணோம் அப்படின்னா வேலைக்காகாது. பாருங்க, இப்படி கிளாத் டேமேஜ் ஆனால் மறுபடியும் எப்படி நம்ம அதிலே போட முடியும்? ஓகே, இந்த கிளாத்துக்கு பாப்ளின் கிளாத்துக்கும் இந்த யானும் இந்த நீடிலும் செட் ஆகாது. இந்த நீடில் பாருங்களேன், இது ரொம்ப இப்படி லூஸாக இருக்குது. இப்படிலாம் இருந்துச்சுன்னா நம்மளால் எப்படி ஒர்க் பண்ண முடியும்? இறங்கிடும். இதுவும் இதில் இப்போ மிஸ்டேக்காக இருக்குது. ரிட்டன் போட்டால் தான் வேலைக்கு ஆகும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். ஓகே, மாட்டினதுக்கப்புறம் அவ்வளோவா இறங்கலை. இப்போ வந்துட்டு அந்த பெரிய நீடிலை விட இதை விட இது சின்னது, இதை எடுத்திருக்கேன். இதில் வந்துட்டு இந்த பெரிய யான் வந்துட்டு போகுதா, ஒர்க் பண்ண முடியுதான்னு பார்க்கலாம். இப்போ இந்த யான் இந்த நீடில் வந்துட்டு இந்த யான் வந்துட்டு இந்த மாதிரி சின்ன கேப் இருக்குது. கொஞ்சம் ஓரளவு டைட்டாக இருந்த மாதிரி தான் இருக்குது, இழுத்தா டைட்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ வருமானு தெரில, பார்க்கலாம். இது ஓரளவு ஸ்மூத்தாக இருக்கு, இறங்குது. ஆக்சுவலாக இந்த கிளாத்தில் ஒர்க் பண்ண வந்து நல்லாயிருக்கு. லூப் கூட பாருங்கள், செம்மையாக வருதுல்ல. இப்போ இதை எடுத்துட்டு கிளாத் எப்படி டேமேஜ் ஆகுதுன்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா கிளாத் வந்துட்டு டேமேஜாக இல்லை. மறுபடியும் நம்ம அதுலேயே ஒர்க் பண்ணலாம், ஒர்க் ஆகுதான்னு பார்க்கலாம்.
ஏய் செமையாக வருதப்பா. ஃபஸ்ட்டோட இப்போ தான் நல்லா வருது. பெரிய பெரிய ப்ராஜெக்ட்லாம் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம இந்த யானையை இந்த நீடில் வச்சு நம்ம ஒர்க் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரம் முடிஞ்சிடும், அவுட்புட்டும் பார்க்க நல்லாயிருக்கும். ஃப்ளஃபியாக செம்மையாக வருது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்கள் கண்டிப்பாக இந்த கிளாத்துக்கு, இந்த கேன்வாஷ் கிளாத்துக்கு இதோட லிங்க் வேணால் சொல்லுங்கள், நான் வந்துட்டு ஷேர் பண்ணுறேன். இந்த நீடில் இந்த நீடில் சைஸ் வச்சுட்டு நம்ம வந்துட்டு ஒர்க் பண்ணலாம். ஓகே, இதுக்கு இது பர்ஃபெக்டாக செட் ஆகுது. நெக்ஸ்ட் வந்துட்டு மாங் கிளாத் பார்க்கலாம். ஏதோ கஷ்டமாக தான் இருக்குது இறங்குறது. மாங் கிளாத்து தான் நல்லா வரும்னு சொல்லுவாங்க. ஆனால் இது வந்துட்டு ரொம்ப லோக்கலில் வாங்கின மாங் கிளாத்துன்றனால இதோட குவாலிட்டி நல்லா இல்லையா என்னன்னு தெரில. இதில் எனக்கு சரியாகவே வர மாட்டுது அவ்வளோவா. பாருங்கள், லூப் வந்துட்டு நல்லா தான் வருது. ஆனால் ஒன்ஸ் டேமேஜ் ஆயிடுச்சுன்னா, டேமேஜ் ஆகலை, இதுவும் டேமேஜ் ஆகலை, ஓரளவு ஓகே தான், ரொம்பலாம் இல்லை. மறுபடியும் அதிலே ஒர்க் பண்ணி பார்க்கலாம். அதிலே ஒர்க் பண்ணுறதுக்கும் இது வரதான் செய்யுது. ஆனாலும் லூப்புமே நல்லா வருது. ஆனாலும் இந்த கிளாத்தில் ஒர்க் பண்ண ரொம்ப ஃப்ரீயாக இருந்த மாதிரி இருக்குது. இது வந்து கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணுற மாதிரி இருக்குது. ஆனால் ரெண்டுக்குமே இந்த நீடலும் இந்த யானும் நமக்கு வந்துட்டு சூட் ஆகுது. சார் அப்போ நீங்கள் இந்த மாங் கிளாத்துக்கும் இந்த கேன்வாஷ் கிளாத்துக்கும் நீங்கள் இந்த நீடில் வச்சு நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்துட்டு பாப்ளின் கிளாத், அது கண்டிப்பாக வராது, இருந்தாலும் ட்ரை பண்ணலாம். ஏய் வருதப்பா, எனக்கே சர்ப்ரைசிங்காக இருக்குது, வருது. ஆனால் கிளாத் டேமேஜ் ஆகும்னு நினைக்கிறேன். அதை விட இதில் வந்து நல்லா நெருக்க நெருக்கமாக வருது. நான் நெருக்க நெருக்கமாக போடுறேன்னு நினைக்கிறேன். இதை இப்போ பிரித்து பார்க்கலாம். கிளாத் வந்துட்டு டேமேஜ். இது வந்து எதுக்கு கிளாத் வந்து இந்த மாதிரி டேமேஜ் ஆகுதுன்னா, இதில் வந்துட்டு ரொம்ப சின்ன சின்ன ஹோல் இருக்குது. அதிலலாம் வந்துட்டு பெரிய பெரிய ஹோல் இருக்கும், அதனால் நமக்கு அது வரும். ஆனால் இது வந்துட்டு வராது. இது வந்து எம்ப்ராய்டிங் த்ரெட்டு இல்லை இதை விட சின்ன சைஸுக்கெலாம் வந்துட்டு சூட் ஆகும். ஆனால் அதுலேயே நம்மளால் போட முடியுது. ஆனால் வந்து கிளாத் வந்து டேமேஜ் ஆகுது, அவ்வளோ அவ்வளோதான். ஆனால் இதுலேயும் ஒர்க் ஆகுது. ஆனால் இதில் வந்துட்டு நீங்கள் இந்த நீடில் வச்சு ஒர்க் பண்ணணும் அப்படின்னா நான் வந்துட்டு கண்டிப்பாக நோ தான் சொல்வேன்.
ஓகே, அடுத்து வந்துட்டு என்ன பார்க்கலாம், இதை விட சின்ன சைஸ், இதை விட சின்ன சைஸில் உள்ள யான் வந்துட்டு இந்த நீடில் போட்டு ஒர்க் பண்ணி பார்க்கலாம். ஆக்சுவலாக அந்த பெரிய நீடில் வந்துட்டு இந்த சைஸ்லாம் போட முடியாது, போட்டால் சரியாக வராது. இருந்தாலும் நான் உங்களுக்கு லாஸ்ட்டில் போட்டு காட்டுறேன். இப்போ இந்த நீடில் நம்ம கோர்த்ததுக்கப்புறம் பாருங்கள், இதோட கேப் வந்து எந்த அளவில் இருக்குன்னு. இது வந்து நல்லா லூஸாக இருக்குது. அது வந்து கொஞ்சம் டைட்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு, ரொம்பலாம் இல்லை, லைட்டாக டைட்டாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இருந்தாலும் அது நல்லா வந்தது. நெக்ஸ்ட் வந்துட்டு இது போட்டு பார்க்கலாம். ஆக்சுவலாக த்ரெட்டுமே கரெக்டான சைஸில் இருந்தால் தான் த்ரெட்டு வந்து அங்கே சிக்கிக்கும், இல்லைன்னா வந்துட்டு வந்துடும். அந்த ஹோல் வந்து அந்த த்ரெட்டை வந்து பிடிச்சிக்காது. அதனால தான் த்ரெட்டு, நீடிலு, கிளாத்து எல்லாமே கரெக்டாக இருக்கணும். இதுலேயுமே லூப் வந்துட்டு சூப்பராக வரவே செய்யுது. இருந்தாலும் வந்துட்டு இந்த நீடில் நம்ம இந்த த்ரெட்டை வச்சுட்டு நம்ம பண்ண வேணாம். இதை விட சின்ன சைஸ் இருக்கும்ல, அதில் பண்ணலாம். ஏன்னா இது வந்துட்டு ரொ ரொம்ப லூஸாக தெரி தெரிஞ்ச மாதிரி இருக்குது. ஓகே தான், ஆனால் வருது. உங்களால் இதை வச்சு கம்ஃபர்டபுளாக ஒர்க் பண்ண முடியும்னா நீங்கள் கண்டிப்பாக இதில் வந்து ட்ரை பண்ணலாம். கிளாத்து சுத்தமாக டேமேஜும் இல்லை இதுக்கு. நெக்ஸ்ட் வந்துட்டு மாங் கிளாத் பார்க்கலாம். இப்போ மாங் கிளாத் இதுவுமே வரதான் செய்யுது. இருந்தாலும் நான் உங்களுக்கு அந்த கிளாத்து தான் வந்துட்டு சஜஸ்ட் பண்ணுவேன். இது வந்து இந்த நீடில் வந்து பெருசாக இருக்கிறனால இந்த கிளாத் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் டேமேஜ் ஆக தான் செய்யுது. ஸோ நமக்கு இது வேணாம், இந்த கிளாத்தில் நம்ம இது பண்ண வேணாம். கண்டிப்பாக இந்த நீடில் வந்து இதே தான் வரும். ஏன்னா இது வந்துட்டு நான் த்ரெட்டு தான் மாற்றிருக்கேனே தவிர நீடில் மாற்றலை. ஸோ இதே ஹோல் இதே டேமேஜ் கண்டிப்பாக வரும். அதனால் நான் இதை வந்து இதில் ட்ரை கூட பண்ணலை, அப்படியே வச்சிடலாம். நெக்ஸ்ட் வந்துட்டு வேறு நீடில் மாற்றிட்டு பார்க்கலாம். இதை விட சின்ன சைஸ் இந்த நீடில் போட்டு ட்ரை பண்ணலாம். இது ஆக்சுவலாக லூஸாக இருந்துச்சுன்னு சொன்னேன்ல, ரொம்ப இப்படி இந்த மாதிரி இருக்குல்ல. ஆனால் இதை போட்டு டைட் பண்ணதுக்கப்புறம் அது வந்து டைட் ஆயிடுது. ஸோ எந்த ப்ராப்ளமும் இல்லை. இதோட ஹோல் பாருங்கள் எவ்வளோ கேப் இருக்குன்னு. இந்த மாதிரி லைட்டாக தான் இருக்குது. ஓகே, இந்த கிளாத்தில் இந்த நீடில் இருக்கிறதுலே மூணு சைஸ் தான் வந்துச்சு. இந்த மூணாவது சைஸ் தான் குட்டி.
ஆக்சுவலாக சூப்பராக வருது இது. இந்த ஃபஸ்ட் லைன் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த லைன் இதை விட இது நல்லா இருக்குது. இந்த நீடில் செட் ஆகும்போது இதில் நீங்கள் டிஃப்ரென்ஸ் பார்த்தாலே தெரியும். இது ஒரு மாதிரி ப்ளஃபியாக தூக்கிட்டு இருக்குது. காரணம் இது வந்து நீடிலில் வந்துட்டு அந்த யான் வந்து லூஸாக இருந்துச்சு, இது வந்து டைட்டாக இருக்குது. நீங்கள் எல்லா நீடில்லையும் இந்த மூணு நீடில்லையுமே நீங்கள் ஒர்க் பண்ணணும், மூணு விதமான யான் வச்சும் நீங்கள் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த கிளாத்துக்கு நீங்கள் போகலாம் கண்டிப்பாக. லூப் சூப்பராக வருது, செம்மையாக வருதுல்ல. ஓகே, நெக்ஸ்ட் வந்துட்டு மாங் கிளாத் ட்ரை பண்ணலாம். இது வந்துட்டு நல்லாவே வரல. இது வந்து கிளாத் டேமேஜ் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் ஆகுது, வருது, இருந்தாலும் ரொம்ப பர்ஃபெக்ட்னு சொல்ல முடியாது. இங்கே பாருங்க, ஒரு லூப்பே காணும், இந்த மாதிரி தான் இருக்குது. நெக்ஸ்ட் வந்துட்டு பாப்ளின் கிளாத்தில் ட்ரை பண்ணலாம். இதில் இது சூப்பராக வருது. கிளாத் டேமேஜ் ஆகிருக்கானா? கண்டிப்பாக இல்லை, கிளாத் வந்து டேமேஜ் ஆகலை, கம்மியாக தான் இருக்குது. பாருங்கள், லூப் கூட சூப்பராக வருது. பாப்ளின் கிளாத்துக்கு இந்த நீடில் ஓகே, இந்த நீடிலும் இந்த யானும் ஓகே. இந்த மாங் கிளாத் மட்டும் நம்ம அவாய்ட் பண்ணலாம். ஆக்சுவலாக எனக்கு வந்து மாங் கிளாத் நான் வாங்கியிருக்க இந்த மாங் கிளாத்துக்கு எதுவுமே சூட் ஆகின மாதிரி இல்லை. இது வந்து ஒரு வேளை லோ குவாலிட்டியாக என்னன்னு தெரில. ஒரு நல்ல குவாலிட்டி மாங் கிளாத்தாக பார்த்து நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஆன்லைனில் நிறையா இருக்குது. நெக்ஸ்ட் வந்துட்டு எம்ப்ராய்டிங் த்ரெட்டு போடலாம். அதுக்கு வந்துட்டு நான் நார்மலாக எப்போவுமே நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் இந்த நீடிலில் போடலாம். இதை விட இது பாருங்கள் எவ்வளோ பெருசு. இதில் வந்துட்டு நம்ம எம்ப்ராய்டிங் த்ரெட்டை போட்டோன்னா ஆப்வியஸாக இது வந்து லூஸாக தான் இருக்கும். மேபி வரலாம், ஒரு சில கிளாத்தில் வரலாம். ஆனால் நான் அதை இப்போ வந்து ட்ரை பண்ண விரும்பலை. இதில் நம்ம ட்ரை பண்ணலாம். அது கூட வந்த நீடில் தான் இது. இந்த நீடில் வந்து கண்டிப்பாக வாங்க வேணாம்னு நான் சொல்லுவேன். நீங்கள் வந்து பிகினராக இருக்கீங்க, ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா இந்த நீடில் மட்டும் தனியாகவும் கிடைக்கிது, சிங்கிளாக கிடைக்கிது. இந்த நீடில் வாங்கலாம். ஆனால் இது வந்து ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. சிங்கிள் பீஸே ரேட் அதிகமாக இருக்குது. ஆனால் இப்படி மொத்தமாக வாங்கி, இது கூட இது ஃப்ரீயாக கொடுத்தாங்க. இப்படி மொத்தமாக வாங்கும்போது ஐநூற்றி ஐம்பது ரூபா தான் வந்துச்சு. இதில் எனக்கு வந்து இது லூஸாக இருக்குது. எனக்கு வந்து இந்த மிஸ்டேக் இருக்குது, அதனால இதை என்னால் ஒர்க் பண்ண முடியல. அண்ட் இன்னொருத்தவங்க ரிவ்யூ வீடியோ பார்த்தேன். இதே நீடில் இந்த நீடில் கழட்டினீங்கன்னா இதோ இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து இங்கே டைட் ஆகலை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க அவங்க ரிவ்யூவில். அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது. ஸோ எல்லாருக்கும் எல்லாத்துக்கும் ஏதாவது ஒவ்வொரு ப்ராப்ளத்தோடு தான் இந்த நீடில் வந்து மேக்ஸிமம் வருது. உங்களுக்கு வந்து இதோட இது ஃப்ரீயாக வருது, இந்த நீடில் வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இதாகவே ஆர்டர் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு லக் இருக்குது அப்படின்னா இந்த நீடிலே செட் ஆயிடலாம், நல்லா வந்துடலாம். அப்படி வந்துச்சுன்னா நீங்கள் இதை வச்சே ஒர்க் பண்ணலாம். ஏன்னா இது கூட வந்துட்டு இன்னும் டிஃப்ரெண்ட் சைஸில் ரெண்டு நீடல்லாம் வேறு கொடுக்குறாங்க. இல்லை நீங்கள் ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த நீடில் வாங்குங்க. எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு, நல்லா ஒர்க் ஆகுது. நான் இதை வச்சு பெரிய பெரிய ப்ராஜெக்ட்லாம் பண்ணணும்னு இருக்கிறேன். இந்த நீடிலில் வந்துட்டு நான் எம்ப்ராய்டிங் த்ரெட் கொடுத்துருக்கேன். இதோட சைஸ்லாம் தான் எனக்கு என்னன்னு தெரியல, சைஸ் வந்துட்டு மென்ஷன் பண்ணவே இல்லை அதில். பாருங்களேன், இதில் அஞ்சு நீடில் கொடுத்துருந்தாங்கன்னா கரெக்டாக இது என்ன சைஸுன்னு நான் இப்போ வந்து நான் கண்டுபிடிச்சிருப்பேன். ஃபைவ் எம்எம்னா அதோட ஸ்டிச்சிங் வந்து இந்த மாதிரி இவ்வளோ பெருசாக வரும் அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்புறம் த்ரீ பாயிண்ட் ஃபைவ்னா இவ்வளோ வரும், டூ பாயிண்ட் ஃபைவ்னா வரும், டூ எம்எம்னா இவ்வளோ வரும், ஒன் பாயிண்ட் சிக்ஸ் எம்னா இவ்வளோ போட்டிருக்காங்க. நான் எல்லாத்தையும் ட்ரை பண்ணால் சைஸ் கண்டுபிடிச்சிருக்கலாம். ஆனால் இப்போ எனக்கு இது சைஸ் என்னன்னே தெரியல. மூணு தான் வந்திருக்கு, இன்னும் ரெண்டு நீடில் மிஸ்ஸிங். சரி, இது நம்ம எம்ப்ராய்டிங் த்ரெட் வச்சு யூஸ் பண்ணுறோம். இந்த கிளாத்தில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸ்மூத்தாக இருக்குதுப்பா. ஓ, சூப்பராக வருது இதுவும். ஆக்சுவலாக எல்லா த்ரெட்டும் எல்லா நீடிலுமே இந்த கிளாத், இந்த ஒரு கிளாத்தில் சூப்பராக ஒர்க் ஆகுது. நீங்கள் கண்டிப்பாக இந்த கிளாத் வாங்கி வச்சுக்கோங்க பஞ்ச் நீடில் ட்ரை பண்ணுறீங்கன்னா. ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு கிளாத்து தேட தேவையில்லை பார்த்தீங்களா. நெக்ஸ்ட் வந்துட்டு மாங் கிளாத். ஆப்வியஸாக இது எல்லா இதுலேயுமே கண்டிப்பாக நல்லா வரும். இதுவும் நல்லா வருது. ஓகே, இருந்தாலும் இந்த மாங் கிளாத் எனக்கு பிடிக்கல. நல்லா தான் வருது, இருந்தாலும் எனக்கு இது வேணாம். நெக்ஸ்ட் வந்துட்டு பாப்ளின் கிளாத். இது வந்து பாப்ளின் கிளாத்தில் சூப்பராக வரும். அதாவது இந்த எம்ப்ராய்டிங் த்ரெட்டை பொறுத்தவரை பாப்ளின் கிளாத் தான் பெஸ்ட். இதை விட இந்த ட்ராப் கேன்வாஸை விட இது வந்துட்டு பெட்டர். எம்ப்ராய்டிங்கை வச்சு நீங்கள் பண்ணுறீங்க, இந்த சைஸ் நீடில் வச்சு நீங்கள் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இதுக்கு பாப்ளின் கிளாத் தான் எடுக்கணும்னு நான் வந்து சஜஸ்ட் பண்ணுவேன். எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது பாருங்கள்.
That's all. Loop கூட லைன் பை லைனாக சூப்பராக வருது. ஓகே, அவ்வளோதான், எல்லாமே நம்ம ட்ரையல் பண்ணியாச்சு. ஓகே, இப்போ அவ்வளோதாங்க. இனிமேல் வந்துட்டு எந்தெந்த கிளாத்துக்கு எந்தெந்த நீடில் எந்தெந்த யான் யூஸ் பண்ணணும்னு இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நான் நம்புகிறேன். இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இருந்துச்சா இல்லையான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு முடிஞ்சால் நாலு வார்த்தை நல்ல விதமாக கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அப்போ தான் இன்னும் நிறைய வீடியோஸ் போடுவோம், போடுறதுக்கு கொஞ்சம் மோட்டிவேட் ஆகும். அதுக்காக தான், வேறு ஒன்றும் இல்லை. Okay, tata, bye bye. இது மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.